வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு தனுசு ராசி உத்திராடம் 1ஆம் பாத நண்பர்களுக்கான தமிழ் மாத வைகாசி மாத பலனை இன்றைய பதிவில் சிறப்பு பதிவாக நாம் பார்க்க போகிறோங்க. இந்த பதிவு மே மாதம் 15ஆம் தேதி முதல் ஜூன் மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த வைகாசி மாதத்தில் ரிஷபராசியில் சூரிய பகவான் சஞ்சாரம் செய்கிறாரு. இந்த சஞ்சாரம் தனுசு ராசி உத்திராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு என்ன பலனை கொடுக்க போகுது? இந்த வைகாசி மாதத்தில் நட்சத்திர பலன்னு பார்த்தா சூரிய பகவான் மேசத்தில் உச்சம் அடையக்கூடிய மாதம் சித்திரை மாதம். தொடர்ந்து குரு பகவானோடு புதன் பகவானும் சேரக்கூடிய புத ஆதித்ய யோகம் இந்த வைகாசி மாதத்தில் உருவாகுது. இந்த மாதத்தில் அற்புதமான தனுசு ராசி உத்திராடம் 1ஆம் பாத நண்பர்களுக்கு அற்புதமான பலன் என்ன அப்படின்னு பார்த்தா, முதல்ல உத்திராடம் 1ஆம் பாத நண்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வைகாசி மாதத்தில் குடும்பத்தில் சுப காரியங்கள் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. தொழில் ரீதியாக குடும்பத்தில் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு நல்ல காரியத்துக்காக நண்பர்கள் மற்றும் உறவினருடைய ஆதரவு நிறைய இந்த மாதம் கிடைக்க போகுது. உத்திராடம் 1ஆம் பாத நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும், பணவரவு கிடைக்கும். நீங்கள் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய தொழில் வியாபாரத்தில் ஒரு அமோகமான வரவேற்பு அதிகமாகுங்க. கணவன் மனைவிக்கிடையே இத்தனை நாள் இருந்த சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், பிரிவினை பேச்சு, பிரிந்து செல்லக்கூடிய அளவுக்கு இருந்த நிலையெல்லாம் மாறி ஒரு நெருக்கம், ஒரு புதிய அன்பு கண்டிப்பாக இந்த மாதம் உருவாகிறதுக்கு ஆரம்பிக்கும். பிரிந்து சென்ற கணவன் மனைவி சேர்றதுக்கு தயாராக இருக்கும் பட்சத்தில் வீட்டில் இருக்கிற பெரியவங்களை வச்சு ஒரு பேச்சுவார்த்தை நடத்தினா இந்த மாதத்தில் அதுக்குண்டான பலன் நிச்சயமாக கிடைக்குங்க. உத்திராடம் 1ஆம் பாதம் நண்பர்களுக்கான தொழில், உத்தியோகம், வியாபாரம் இந்த வைகாசி மாதம் எப்படி இருக்குன்னு பார்த்தா, உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு மேல் அதிகாரிகளுடைய ஆதரவு சூப்பராக கிடைக்கும். அதே நேரத்தில் கூட வேலை செய்கிறவங்கள உங்களுக்கு ரொம்பவுமே சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. உங்களுக்கு வேலை பளு அதிகமாக இருந்தாலுமே உங்கள் மேலதிகாரியும் சரி, சக பணியாளர்களும் சரி உங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுவாங்க. வேலை விஷயமா நீங்கள் வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலத்துக்கு நீங்கள் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கும். கண்டிப்பாக போயாக வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு ஆஃபீஸில் ஒரு நிர்பந்தமாக கூட இருக்கலாம். தொழில் விரிவாக்கத்துக்காக ஓன் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு ஒரு உதவி கிடைக்கும். நீங்கள் பேங்க்கில் லோன் வாங்கியிருந்தீங்க அல்லது லோன் கேட்டிருந்தீங்க, ப்ரைவேட்டில் லோனுக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதம் அதுக்கான உதவிகள் கிடைக்கும். அதை வச்சு நீங்கள் பிஸ்னஸை பண்ணலாம். ஆனால் என்னோடய தனிப்பட்ட அட்வைஸ் என்ன அப்படின்னா, பெரிய முதலீடுகளில் இது இறங்காதீங்க. இருக்கிற பிஸ்னஸை இந்த அக்டோபர் வரைக்கும் கொஞ்சம் சிறப்பாக கொண்டு போகிறது பெட்டராக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம புது பிஸ்னஸ்க்கு நாம் போய்க்கலாம். இந்த மாதம் நிதிநிலை எப்படி இருக்குன்னு பார்த்தா பண வரவு சிறப்பாக இருக்கும். ஆனால் யாருக்கிட்டையும் தேவையில்லாத பேசாதீங்க, தேவையில்லாத பிரச்சனைக்கு போகாதீங்க, அடுத்தவங்களோட பிரச்சனையை தூக்கி தோளில் போட்டு நீங்கள் சிரமப்படாதீங்க. அதே போல் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையை நீங்களே பேசி தீர்த்துக்குங்க. மூன்றாவது ஆளை வர வச்சு நீங்கள் பேசி அதை தீர்க்குன்னு நினைக்காதீங்க. அந்த பிரச்சனை பெருசாக போயிடும். தேவையில்லாத வரட்டு கௌரவத்தால் உங்களுடைய பணம் செலவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் முடியும் அப்படிங்கிற இடத்துல முடியும்னு சொல்லுங்கள், முடியாதுன்னு சொல்கிற இடத்துல கண்டிப்பாக முடியாதுன்னு அழுத்தம் திருத்தமாக சொல்லுங்கள். என்னால் பண்ண முடியும்னு சொல்லிட்டு கடனுடனே வாங்கிட்டு ஒரு காரியத்தை பண்ணணும், ஒரு செலவு பண்ணணும்னு நினச்சிங்கன்னா மாட்டிக்குவீங்க.
செலவு பண்ணுற விஷயத்தில் ரொம்பவுமே கவனமாக இருக்கணும். அதே நேரத்தில் பணம் கையாளும் போது உத்திராடம் ஒண்ணாம் பாத நண்பர்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். பண விஷயத்தில் நீங்கள் ஒரு செக்கு ஃபாலோ பண்ணுறீங்க, இல்லை பணம் ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துக்கு கொண்டு போகிறீங்க, இல்லை கொடுக்கல் வாங்கல ஒரு கமிட்மெண்ட்ஸ் கொடுக்குறீங்க, இது எல்லாமே வந்து கொஞ்சம் யோசித்து செய்ய வேண்டிய காலமாக இருக்கிறனால கொஞ்சம் கவனம். உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மாணவ செல்வங்களுக்கு கல்வியில் நீங்கள் எதிர்பார்த்த ரிசல்ட் இந்த மாதம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உற்சாகமாக படிப்பில் உற்சாகம் பெருகக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்கிறதுனால கண்டிப்பாக பயன்படுத்திக்கங்க. எதிர்பார்த்த மார்க்கு சில நேரத்தில் சில நண்பர்களுக்கு வரல அப்படின்னாலுமே கவலைப்படாதீங்க. அதுக்கான படிப்பை வந்து மறுபடியும் முயற்சி பண்ணி படிக்கிறதுக்கு ஜெயிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. நீ எல்லாமே ஜெயிக்கக்கூடிய நாட்களாக இருக்கிறனால எல்லாருமே நிச்சயமாக ஜெயிச்சு ஒரு பெரிய உயரத்தை நாம் தொட போகிறோம். அதே நேரத்தில் இத்தனை நாள் நடந்து வந்த அந்த தோல்விகள் எல்லாமே வந்து வெற்றிக்கான படிக்கட்டாக மாறப்போகும். ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா உங்களுக்கு சூப்பராக வந்து உங்களுக்கு மாறுறதை நிறைய பார்க்க முடியும். கண்டிப்பாக வெற்றி அப்படிங்கிறது தனுசு ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக உண்டு. இந்த மாதத்தில் நீங்கள் கவனமாக இருக்கக்கூடிய நாள்னு பார்த்தா மே மாதம் 26ஆம் தேதி 27ஆம் தேதி நீங்கள் கவனமாக இருக்கணும். ஏதாவது புதுசாக நீங்கள் ஒரு ஒப்பந்தம் போடுறீங்க, வீட்டுக்கு அட்வான்ஸ் கொடுக்குறீங்க, நிலமாங்க அட்வான்ஸ் கொடுக்குறீங்க, நகை எடுக்கிறீங்க, இந்த மாதிரி நல்ல காரியம் பண்ணக்கூடிய நாள்னு பார்த்தா மே மாதம் 20ஆம் தேதியும் ஜூன் மாதம் 15ஆம் தேதியும் கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கங்க. அந்த நாளில் ஒரு அட்வான்ஸ் போடுறது, ஒரு திருமண பேச்சு எடுக்கிறது, நகை நட்டு எடுக்கிறது, இது எல்லாமே வந்து அந்த நாளில் பார்த்துக்கலாம். ஸோ இந்த அற்புதமான மாதத்தை கண்டிப்பாக உபயோகப்படுத்திக்கங்க நண்பர்களே. இது வந்து ஒரு பொது பலன் தான். இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் வழிகாட்டுதல் வேணும் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை அவசியம் செக் பண்ணிக்கங்க. இந்த பதிவு நிச்சயமாக ஒரு பயனுள்ளதாகவும் வழிகாட்டுதலாகவும் இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். பதிவு எப்படி இருந்துச்சு, நீங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ணிக்கிறீங்க, உங்கள் பிஸ்னஸ் கடந்த காலங்கள் எப்படி இருந்துச்சு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்கக்கூடிய தனுசு ராசி நண்பர்கள் அவசியம் ஒரு சப்ஸ்கிரைப் செய்து ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. இதுபோல் ஒரு நல்ல பதிவில் நாம் மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.